அப்படியே நம்ம வெயிலில் வச்சு, இப்போ வெயில் அடிக்குது, இப்போ எடுத்து வச்சு சாயங்காலம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இது மாதிரி ஒரு மூணு நாளைக்கு வெயிலில் வச்சோம்னா நம்மளுக்கு கஸ்தூரி மஞ்சள் ஆயில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சோப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாரும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதே இல்லை. அதனால் மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி. இன்றைக்கி நம்ம கஸ்தூரி மஞ்சள் சோப்பு செய்யறதுக்காக கஸ்தூரி மஞ்சள் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் பவுடர். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், வாங்கிக்கலாம். இப்போ இதை நான் வந்து ஒரு பாக்கெட்டு எடுத்து வச்சுருக்கிற கஸ்தூரி மஞ்சள் பவுடரு. இதை நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதே அளவு தேங்காய் எண்ணெயை நம்ம இந்த கஸ்தூரி மஞ்சளோட கலக்கி, தேங்காய் எண்ணெய்னா நல்லா மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் நம்ம இந்த சோப்பு போடுறதுக்கு பயன்படுத்தணும். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அஞ்சு கப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஒரு கப்பு கஸ்தூரி மஞ்சள் பவுடரு, அஞ்சு கப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இதை நம்ம மூணு நாளைக்கு சன்லைட்டில் வச்சு நல்லா காய வச்சு எடுக்க போகிறோம். எடுத்து அதுக்கப்புறம் நம்ம இதை சோப்பு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்ய முடியிறவங்க செஞ்சுக்குங்க, செய்ய முடியாதவங்க எங்ககிட்ட ஆர்டர் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.